ஆனால் இங்கே உள்ளவர்கள் கூட அந்த சில தேவைகளை நாம் உணர்த்த வேண்டும். ஹதீஸும் இருக்குதானே, புத்தகத்தை கட்டி கொண்டு தான் அல்லாஹ்கிட்ட கேட்க சொல்லி. அது மாதிரி நீங்க அங்க வந்து இப்ப நாங்க ஒப்போசிஷன்ல இருக்கோம், அது கொண்டு செய்ய இயலாது. ஆனால் அதுக்காக அரசாங்கத்தில் இருந்தால்தான், பதவியில் இருந்தால்தான் பொதுப்பணி செய்ய வேண்டும் என்று ஒரு ஒரு இது ஒரு ஒரு கன்செப்ட்ங்கிறது போல நிறைய பேரை பதவியில கண்டிருக்கோம். பதவியில இருந்து ஒன்றும் செய்யாத ஆட்களை நாங்கள் கண்டிருக்கோம். பதவி இல்லை தேவை. இந்த சமூகத்துக்கு எவ்வளவு காலம் நம்மளால் என்ன செய்ய இயலும்ங்கிறதுல நாம் உணரணும். அதுக்கு நம்ம முன்னுரிமை கொடுத்தோம்னா நிச்சயமாக நட்பட்டிமான ஒரு சிற்றூர் என்று சொன்னீங்க, நான் அதுக்கு அகெயின்ஸ்ட். சிற்றூர் இல்லை, மிக மகான்களை உருவாக்கி கொண்டிருக்கின்ற உருவாக்கி இருக்கின்ற ஒரு ஊர். இன்னமும் நாங்கள் இதை கொண்டு செல்ல முடியும். அதற்கு எல்லோரும் ஒத்துழைக்க வேண்டும். ஆனால் இந்த கல்முனைக்கும் இதுக்கும் இடையில நிறைய பாரிய ஒற்றுமைகள் இருக்குது. ஆகவே அந்த ஒற்றுமைகள் ஊர் எல்லாம் இருக்க வேண்டும். பிரதேசவாதம், இனவாதம் இவைகளை நாம் தள்ளினால்தான் இந்த சமுதாயம் முன்னேறும். ஏன்னா நம்ம ஆட்கள் வந்து இந்த பிஸ்னஸ் ஃபீல்டில் கன்சென்ட்ரேட் பண்ணுற வீதம் கூட, அது எல்லா இடத்துலையும் அப்படித்தான் இருக்கு. முக்கியமாக எந்த பாடசாலைக்கு சென்றாலும் ஆசிரியர்கள் கோய்த்து கொள்ளக்கூடாது, பெண் மாணவிகள் கோய்த்து கொள்ளக்கூடாது. எனக்கும் ஒரு மகள் இருக்கிறா, அவையும் நான் லோயராக்கி போட்டு தான் இருக்கேன். பொம்பளை பிள்ளைகள் படிக்கும், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் நம்மளோட ஆம்பளை பிள்ளைகள் நிச்சயமாக அவர்கள் படிக்க வேண்டும், அவர்களுக்குரிய அந்த ஊக்கம் கொடுக்க வேண்டும். இந்த யாரும் எந்த வயசுலையும் நம்ம செஞ்சு கொள்ளலாம். ஆனால் நம்ம அந்த படிப்பது என்பது ஒரு குறிப்பிட்ட காலத்தில் மாத்திரம்தான் படிக்க முடியும். என்றால் நமது சமுதாயத்துக்கு உங்களுக்கு தெரியும், பல சவால்களை நாங்கள் எதிர்நோக்கி கொண்டு இருக்கின்ற ஒரு காலம். நமது நாட்டில் மட்டுமல்ல, சர்வதேச ரீதியில் பார்த்தால் கூட முஸ்லீம்கள் என்றால் கொஞ்சம் ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு இடமாக இல்லாட்டி ஒரு இனமாக பார்க்குகின்ற இந்த காலத்தில் நான் எங்களுக்குள் ஒற்றுமை வேணும். அதான் நான் சொன்னேன், இனவாதம் பேசி ஒன்றும் செய்யல, ஒருத்தரும் தப்பே இல்லை, ஒருத்தரும் ஒன்றும் அடையலை. ஆகவே நம்ம இப்போ இதை படுத்துக்கிட்டீங்கன்னா இதை அன்று இருக்கிறது வந்து தமிழ் அப்படித்தானே, அதுக்கு அங்கால நம்மள முஸ்லீமோ, அதுக்கு அங்கால தமிழோ. ஆகவே நம்ம வந்து நிச்சயம் ஒரு நெருங்கிய ஒரு உறவை பேணணும். நம்ம பெரிய பெரிய இந்த சமுதாயங்கள் இரண்டும் ஒன்று மட்டுமல்ல, இரண்டும் அப்படியே அழிந்து போய்விடும். ஆகவே தயவு செய்து, ஆனால் எல்லா அந்த ஸ்டடீஸ் இங்கிருந்து தான் அந்த மெசேஜ் போக வேண்டும். எவ்வளவு Clean Sri Lanka போட்டாலும் என்ற சொந்த கருத்து, ஸ்கூல்ல இருந்து தான் அந்த மெசேஜ் போக வேண்டும். அந்த இன ஒத்துமை, படிப்பு, என்னத்தை நாம் செல்ல போகின்றோம். ஏனென்றால் நான் வந்து ஒரு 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 பாடசாலையில் கொழும்பில் படித்தவன் என்ற ரீதியில் அந்த நாளில் இப்படிப்பட்ட அந்த இனவாதம் இருக்கவில்லை. எல்லோரும் நாங்கள் ஒன்றாகத்தான் இருந்தோம். விக்ரமசிங்க என்றாலும் எங்களோட தான் இருப்பார், சுந்தரலிங்கம் என்றாலும் எங்களோட தான் இருப்பார், அப்துல் மனாஃபும் எங்களோட தான் இருப்பார். ஆனால் இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதே பாடசாலைக்கு நான் ஒரு சில மாதங்களுக்கு சென்ற நேரம் கவலையான விடயம், அந்த குழுக்களாக பிரிந்து ஒவ்வொரு பிள்ளைகளும் அப்படி தனித்தனியே இருக்கிற ஒரு சூழல் இருக்கின்றது. அப்படிப்பட்ட சூழல் இருக்கக்கூடாது. பாடசாலையில் இருந்தே நமது ஒற்றுமையை நாம் முக்கியமாக படிப்பிக்க வேண்டும் இந்த பிள்ளைகளுக்கு. ஏன்னா இவர்கள் தான் நாளைக்கு நமது சமுதாயத்தின் கொண்டு முன்னுக்கு கொண்டு போயிருக்கிறவர்கள், இவர்கள் தான் நமது தலைவர்களாக இருக்க வேண்டும். இதில் எத்தனை டாக்டர் மாதிரி இருக்காங்க, எத்தனை ஆசிரியர்கள் இருக்காங்க, எத்தனை டிஎஸ் மாதிரி இருக்காங்க, எத்தனை ஜிஎஸ் மாதிரி இருக்காங்கன்றது நமக்கு தெரியாது. ஆனால் அதில் கைடன்ஸ் வந்து உங்களோட கையில் தான் இருக்கு, டீச்சர்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ். ஆகவே உங்களுடன் அன்பாக கூறிக்கொள்வது, எங்கள் போன்ற அமைப்புகள் அல்ஹம்துலில்லாஹ் ரஹ்மத் ஃபவுண்டேஷன் உங்களுக்கு தெரியும், நிறைய விடயங்களை கூறி முடித்தார்கள். நாங்கள் கல்முனையில் மட்டுமல்ல அம்பாறை பகுதி சகலதையும் நாங்கள் முடிந்த அளவு எங்களால் இயலுமான சமூக பணிகளை செய்து கொண்டு வருகிறோம். எங்களது இந்த நிறைய சமூக பணிகளுக்கு உறுதுணையாக YWMA உறுதுணையாக எங்களுக்கு இருந்து கொண்டு வருகிறது. இதன் மூலம் பல அபிவிருத்தி பணிகளை இன்ஷா அல்லாஹ் எதிர்காலத்தில் செய்வதற்கான சகல எத்தனைகளும் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இப்படிப்பட்ட காலங்களில் தான் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடக்கணும். இல்லாட்டி சொல்லுவாங்க எலெக்ஷன் வந்திருக்கு, அந்த வந்திருக்க நம்மக்கிட்ட அந்த கன்செப்ட் இல்லை. எலெக்ஷனோ இல்லையோ, சமூகம் என்பது தேர்தலுக்கு மட்டுமல்ல, அதில் நம்ம கவனமாக இருக்க வேண்டும். தேர்தல் காலத்துக்கு மட்டும் வந்து வாக்குறுதிகள் கொடுத்து போட்டு போனவர்கள் நான் நினைக்கவில்லை இந்த பக்கம் வந்திருப்பாங்க. அது பிழையான ஒரு கன்செப்ட். மக்களை பாவிக்கக்கூடாது, இந்த சமூகத்தை பாவிக்கக்கூடாது. இந்த சமூகம் ஒற்றுமை அடையணும். நாம பிரிஞ்சு இருக்க முடியாது. அது நட்பட்டி மணியாக இருந்தாலும் சரிதான், மருதமணியாக இருந்தாலும் சரிதான், கல்மணியாக இருந்தாலும் சரிதான், சாய்ந்தமருதாக இருந்தாலும் சரிதான், மற்ற ஊர்களையும் சேர்த்து சொல்றோம். ஆகவே நாங்கள் இங்கே எந்த அளவு நாங்கள் ஒற்றுமையாக இருக்கின்றோமோ அந்த அளவு தான் நம்மளை வெற்றி இருக்கின்றோம். ஆகவே அன்புக்குரிய அதிபர் உட்பட இங்கே இருக்கிற ஆசிரியர்கள் மிகவும் ஒரு டிசிப்ளின் கண்ட்ரோல் ஸ்கூல், அதையும் அதிபர் அவர்கள் சொன்னார்கள். உண்மையான விடயம். கொஞ்சம் கரண்ட் இல்லாட்டினா இப்போ இங்கே இதுவும் இல்லை, ஃபேன் அங்கேயும் இல்லை. ஆனால் அந்த பிள்ளைகள் மிச்சம் இந்த போத்திக்கு எல்லாம் இருக்கிறதுல கொஞ்சம் கஷ்டமாக இருப்பீர்கள். ஆகவே இருந்தாலும் எந்த விதமான சத்தமும் இல்லாமல் மிகவும் அமைதியான முறையில் இங்கே சொல்லப்படுகின்ற கருத்துக்களை கேட்டுக்கொண்டிருப்பதற்கு நன்றி கூறியவனாக, இந்த பாடசாலையின் முன்னேற்றத்துக்காக என்றென்றும் எங்களது அமைப்பும், எங்களது அமைப்பிலிருந்து இங்கே வந்திருக்கிறார் ரியாஸ் வந்திருக்கிறார், எனது செயலாளர் ஃபாயிஸ் இருக்கிறார், எங்களது ஊடக பிரிவில் இருக்கிற தம்பி அர்ஹம் இருக்கிறார், எங்களது சல்ஜி, வினித், இப்படிப்பட்ட ஒரு எங்களது ரவுலான், இப்படிப்பட்ட ஒரு மிக்ஸ் எல்லோரும் இருக்கின்றோம். உங்களுக்காக வேண்டி இன்ஷா அல்லாஹ் உங்களது பயணம் தொடர எங்களது பக்கபலம் என்றும் இருக்கும். நான் உங்களை கேட்டுக்கொள்வதெல்லாம் நமது கல்வி மற்றது நமது ஒற்றுமை, இது ரெண்டும் தான் மெசேஜ், இது ரெண்டும் தான் நம்மளை முன்னுக்கு கொண்டு போகும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வசனம்.